அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்ரவேலிருந்து வெளியாகிருக்கிற வந்து கொண்டு ஒரு முக்கியமான நியூஸ் தான். அநேகமான வந்து மீடியாக்களில் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நான் செல்ல போகிறதும் முக்கியமாக உலகத்தரம் வாய்ந்து வந்து கொண்டு நேஷனல் மீடியாக்கள் இருந்து வெளியாகின வந்து கொண்டு நியூஸ் தான். இதில் செல்லப்பட்டிருக்கிற என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், up to one hundred thousand I D F troops ready for Gaza City take over. அப்பா இந்த கருத்தை தானே வந்து கொண்டு இந்த அறுநூத்தி எண்பத்தி மூணு மூணு நாளைக்கு வந்து முன்னே இந்த காசாக்குள்ள இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் வந்து இராணுவம் வந்து வாரத்துக்கு முன்னையும் வந்து சென்னது. இதை அறுநூத்தி வந்து முப்ப எண்பத்தி வந்து மூணு நாளா வந்து கொண்டு இதை செல்லி செல்லி வந்து கொண்டு உலக மக்களை வந்து கொண்டு பைத்தியக்காரனாக்குற வந்து ஒரு நிலைக்கு தான் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு வந்து கொண்டு சார்ந்த ஊடகங்கள் வந்து கொண்டு தள்ளி இருக்கிறது. இந்த அறுநூத்தி எண்பத்தி வந்து மூணு நாள்ல இவங்க சாதிச்சது என்னன்னு சொல்லி வந்து கேட்டா, அப்பாவி வந்து கொண்டு பொதுமக்கள் எழுபதுனாயிரம் பேத்துக்கு வந்து மேல வந்து கொண்டதும், காசால வந்து கொண்டு அப்பாவி பொதுமக்கள் ஆக வேண்டி வந்து கட்டப்பட்ட அந்த ஹாஸ்பிட்டலுக்களை வந்து கொண்டு குண்டு போட்டு அழிச்சதும், பாகுபாடு வந்து இல்லாம சர்ச்சுகள் பள்ளிகள் வந்து பள்ளிக்கூடங்கள் அனை அனைத்துமே வந்து கொண்டு தாக்கப்பட்டு குண்டுகளை போட்டு அழிச்சதையும் தவிர வேற இவனுங்க வேற எதுவுமே வந்து அங்க செய்யல. ஹமாஸா ஒழிச்சோன்னு சொல்லி வந்து கேட்டா அதுல தோல்வி. காசாவை வந்து முழுசா கைப்பற்றுன்னு சொல்லி வந்த இந்த எட்டு நாளுக்குள்ள இந்த நெதன்யாகு அறுநூத்தி எண்பத்தி மூணு நாளை கடந்தும் வந்து கொண்டு அதே கருத்தை இன்னும் வந்து சொல்லி கொண்டு வாரது தான் இது வேடிக்கையா வந்து கொண்டு உலக மக்களாலேயும் வந்து கொண்டு பார்க்கப்படுகிறது. இயால் ஜமீர் ஐடிஎஃப்ல வந்து சீஃப் ஸ்டாஃப் அவர் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொல்லி வந்து கேட்டா, இது இஸ்ரவேல்ட வந்து கவர்மெண்டால வந்து கொடுக்குற ஒஃபிஷியலா வந்து அவங்க எடுக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் இவர் இது கொடுக்கறதும் வந்து ஆகாயம் கடல் வந்து தரை வந்து கொண்டு இது மூணின் வந்து மூலமாகவும் காசா வந்து சிட்டியை வந்து கொண்டு டேக் ஓவர் வந்து பண்றேன்னு சொல்ற கருத்தை தான் இதை இவர் சொல்லியிருக்கிறது. நிச்சயமா இது ஐடிஎஃப் வந்து ட்ரூப்ஸால வந்து இது ஏலா ஏண்டா நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கு வந்து மேற்பட்ட உலக தரம் வாய்ந்த வந்து இராணுவங்கள் எல்லாம் இதுக்குள்ள கூட்டி கொண்டு தான் இந்த காசாக்குள்ள வந்து கடைசியில இந்த தோல்வி வந்து கொண்டு தோல்விட விளிம்புல வந்து இருக்கிற இந்த நேரத்துல ஒரு லட்சம் படை வீரர்களுக்கு வந்து மேல இந்த ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் இழந்து இன்னும் அன்றாடம் வந்து இழந்து கொண்டு வந்து இருக்கிறார். நேற்று வந்து நடந்த வந்து கொண்டு தாக்குதல்ல இது நேஷனல் மீடியாக்கள்லேயும் வந்து கொண்டு அநேகமான வந்து மீடியாக்கள்லேயும் செல்லப்பட்ட கருத்தொன்று தான் இது. இது அநேகமான வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சார்ந்த ஊடகங்களால வந்து இப்படியாப்பட்ட நியூஸ்கள் வந்து வெளியாகும். இது என்னவென்னு சொல்லி கேட்டா, that result in the destruction of thirty Israeli Merkava வந்து டேங்க்ஸ். அதாவது நேற்று மட்டும் நடந்த அந்த தாக்குதலை தான் இவங்க இது சொல்றது. முப்பது வந்து மெர்காவா வந்து டேங்குகள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம and the death of thousand of I D F soldiers, அதாவது நேற்று நடந்த அதே வந்து தாக்குதல்ல ஆயிரம் வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டும் வந்து இருக்குது. ஆயிரம் வந்து இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டுன்னு சொல்ற வந்து இந்த கருத்தை முக்கியமான வந்து நேஷனல் மீடியாக்கள்ட வந்து மூலமா இது வெளியாக்குறேன்னு சொல்லி சொன்னாக்கா, இந்த அறுநூத்தி எண்பத்தி மூணு நாள் வந்து நடந்த யுத்தத்துல ஆயிரம் வந்து கொண்டு இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் ஒரே நாள்ல வந்து மரணம் அடைஞ்ச ஒரு நியூஸ் உண்டு. இதுதான் வந்து நான் எனக்கா பார்க்கிறேன். நீங்கள் பார்த்து கேட்டிருக்கிறான்னு சொல்லி வந்து கேட்டு கேட்டிருந்தா நிச்சயம் அதை எனக்கு கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து எனக்கு தெரியப்படுத்தும். அதே நேரத்துல இந்த காசா வந்து கொண்டு சிட்டியை வந்து கொண்டு டேக் ஓவர் வந்து பண்றதுக்காக வேண்டி இந்த ஆக்கிரமிப்பு இந்த கவர்மெண்ட் ஐடிஎஃப் வந்து ஆக்கிரமிப்பு இராணுவத்தை வந்து வச்சு இதுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து போற வந்து கொண்டு முக்கியமான வந்து கொண்டு என்னன்னு சொல்லி வந்து கேட்டா F thirty five, F sixteen, F twenty two போன்ற வந்து கொண்டு மான்ஸ்டர் இந்த ஐந்தாம் தலைமுறை வந்து கொண்டு போர் விமானங்கள் தான், ஆள்கொல்லி வந்து விமானம். இதை வச்சு தான் காசா மண்ணில் வந்து கொண்டு அப்பாவி பொதுமக்கள் எழுபதினாயிரம் பேத்துக்கு வந்து மேல கொல்லப்பட்டு பல ஹாஸ்பிட்டல்கள் வந்து கொண்டு அநேகமான நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கும் வந்து மேற்பட்ட வந்து கொண்டு ஹாஸ்பிட்டல்களும் இந்த F thirty five, F sixteen, F twenty two போன்ற வந்து ஐந்தாம் தலைமுறை போர் வந்து கொண்டு விமானங்களை வச்சு தான் குண்டு போட்டு தாக்குது. மனித படுகொலைகளை வந்து செய்தது மட்டுமல்லாம உலகம் வந்து கொண்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட யுஎன்ஏ செக்யூரிட்டி கவுன்சிலால வந்து கொண்டு மனித உரிமை மீறல் வந்து கொண்டு இதுகளால் கொண்டு வரப்பட்ட அனைத்து வந்து கொண்டு தீர்மானங்களையும் இவங்க உதாசீனம் வந்து படுத்திட்டு அப்பாவி பொதுமக்களை வந்து கொல்லுறதை வந்து கொண்டு இன்றைக்கு யுஎன்ஏ செக்யூரிட்டி கவுன்சிலாலையும் வந்து கொண்டு நிப்பாட்டுறதுக்கு இயலாத ஒரு நிலைமைக்கு அவங்களும் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். அப்ப அவங்கள பத்தி வந்து அவங்க யார் நின்னு சொல்றதை நான் இதுக்கு முன்னாலே இந்த கான் ஒரு சில காணொலிகள்ல நான் உங்களுக்கு சொல்லி வந்து இருக்கிறேன். அப்ப இந்த அரபு ட்ரூப்ஸை இப்படி ஒரு நிலை ஒன்று வரப்போக்குள்ள காசாக்காக வேண்டி காசா மண்ணுக்குள்ள அனுப்புறேன்னு சொல்ற வந்து சில ஊடகங்கள் மூடாக வந்து பல வந்து கொண்டு மாறுபட்ட கருத்துக்களும் வந்து நிலவி கொண்டு வார இந்த நேரத்துல அரபு ட்ரூப்ஸ் வந்து கொண்டு காசா சிட்டிக்குள்ள வந்து கொண்டு வருமானு சொல்லி வந்து கேட்டா அதை நிச்சயமா வந்து கொண்டு யாரும் வந்து அதை நம்ப வேணாம். அப்படியான ஒரு துணிச்சல் ஒன்று இந்த அறுநூத்தி எண்பத்தி மூணு நாள்லேயும் வந்து கொண்டு இந்த ஐ இஸ்லாமிய ஆர்கனைசேஷன் வந்து கொண்டு கண்ட்ரிகள் வந்து கொண்டு ஒன்றுக்கு சேர்ந்து வந்து இந்த முடிவு எடுத்தோண்டு சொல்லி வந்து கேட்டாலும் வெறுமனே வாய் சவடாலைக்கு வந்து கொண்டு ஒவ்வொரு அறிக்கையிலையும் வந்து அவங்கள விட்டுட்டு வந்து கொண்டு அந்த மீட்டிங்களை வந்து இது பண்ணிட்டு போறதே தவிர காசா மக்களுக்கு அந்த ஐம்பத்தொம்போது வந்து கொண்டு அறுபது நாடுகளாலேயும் வந்து கொண்டு நிச்சயம் எதுவும் இன்ன வரைக்கும் வந்து செய்யப்படலைன்னு சொல்லி தான் வந்து உண்மை. இவங்களுக்கு யாருமே வந்து கொண்டு காசாக்குள்ள வந்து கொண்டு அந்த அரபு வந்து கொண்டு ஃபோர்ஸஸ் உள்ளுக்கு அனுப்பும் வரைக்கும் யாரும் நம்ப வேணாம். இது மட்டும் இல்லாம இப்படியாப்பட்ட இந்த சூழல்ல தான் வந்து கொண்டு இந்த யுத்தம் வந்து கொண்டு அகோரமான வந்து முறையில நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போற வந்து இந்த நேரத்துல இந்த மூணின் வந்து கொண்டு வந்து திட்டங்கள் வந்து மூலமாகவும் காசாவை கைப்பற்றும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல்ட வந்து திட்டம் நிச்சயமா கைகூட வந்து போறலேன்னு சொல்லிய வந்து கொண்டு கருத்து தான் அநேகமானவங்கட வந்து கருத்தாகவும் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காசா வந்து கொண்டு யுத்தத்தை இவங்க ஆரம்பிச்சதுக்கு வந்து முன்ன காசாட வந்து எல்லையில வந்து கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வந்து மெர்காவா டேங்குகளோட வந்து கொண்டு பல நாட்டு வந்து கொண்டு போர்சஸ்களையும் வந்து சேர்த்து தான் நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வந்து போர்சஸை கூட்டிக் கொண்டு இந்த காசாக்குள்ள வந்தது தான் இது உண்மை. அப்ப வந்ததுல வந்து இந்த ஆர்மியில வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு வந்து மேற்பட்டவங்க ஐடிஎஃப் ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களோட இந்த படையில வந்தவங்க அநேகமானவங்க கொல்லப்பட்டிருக்கிற இந்த கருத்து தான் இப்ப அநேகமா வந்து கொண்டு இது வெளியாகி கொண்டு வந்து வாரது. இதை இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு நாட்டினுடைய வந்து கொண்டு கொண்டு அரசாங்கம் இது மறைச்சு கொண்டு வந்து வாரது. ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு இன்னும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து கொண்டு ட்ரூப்ஸ்கள் வந்து கொண்டு அதாவது சோல்ஜர்ஸ்மார்கள் வந்து தேவைப்பட்டிருக்கிற இந்த நேரத்துல அந்த இஸ்ரவேலிய மண்ணை வந்து காப்பாத்துறதுக்கு அவங்களோட இனத்திலிருந்தோ வந்து கொண்டு எந்த ஒரு வந்து கொண்டு பிள்ளைகளோ அந்த இனத்தை சார்ந்த யாருமே வந்து கொண்டு பங்கு பெறுறதுக்கு வந்து வாரல, எல்லாம் நாட்டை விட்டு ஓடிக்கொண்டு தான் வந்து இருக்கிறது. பல இடத்துகள்ல இஸ்ரவேல்ல வந்து கொண்டு போராட்டங்கள் நடந்து கொண்டு வந்து இந்த இருக்கிற இந்த நேரத்துல வாழ்வா சாவாண்டு செல்ற வந்து கொண்டு முடிவுக்கு தான் இன்றைக்கு நெதன்யாகு வந்து கொண்டு தள்ளப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த யுத்தம் வந்து கொண்டு இந்த முறையில வந்து வந்து பெய்த்தன்னு சொல்லி சொன்னக்கா ஈரான் இஸ்ரவேலை எந்த நேரத்திலையும் வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று வந்து இருப்பதனால வந்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு வந்து நிலைமை இன்றைக்கு ஒரு கேள்வி கரு கேள்விக்குறியாக்கப்பட்ட ஒரு நிலையாத்தான் வந்து கொண்டு இன்றைக்கு காசால வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரே நாள்ல வந்து ஆயிரம் ட்ரூப்ஸ்களை வந்து இழந்திருக்கிறது, முப்பது மெர்காவா டேங்குகள் இழந்திருக்கிறது. இது ஒரே நாள்ல வந்து ஆயிரம் ட்ரூப்ஸ் முப்பது மெர்காவா டேங்குகள் இழக்கப்படுறதுன்னு சொல்றது இது சாதாரண ஒரு விஷயமா வந்து யாருமே வந்து எடுத்துக்கொள்ள வந்து வேணாம். ஹமாஸ்ல வந்து ஒரே அட்டாக்ல வந்து ஒரு இடத்துல சரி இன்ன வரைக்கும் நான் காணல வந்து கொண்டு ஒரு பத்து பேரை சரி இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு வந்து கொண்டு இராணுவ வீரர்கள் வந்து கொண்டு அழிச்ச ஒரு வந்து கொண்டு ஒரு அட்டாக் கொண்ட நான் இன்ன வரைக்கும் இந்த அறுநூத்தி எண்பத்தி மூணு நாள்ல நான் எனக்கா பார்க்கல. அப்ப இப்படியாப்பட்ட வந்து கொண்டு நிலையில பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வந்து வயசு வரைக்கும் உள்ள ஐடிஎஃப் ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களை வந்து கொண்டு வச்சு கொண்டிருக்கிற இந்த இஸ்ரவேல் அனுபவம் இல்லாத இந்த வந்து சோல்ஜர்ஸ்மார்களை வச்சுக்கொண்டு இந்த காசா வந்து கொண்டு சிட்டியை கைப்பற்றுறதுக்கு வந்து போறேன்னு சொல்லியதும் இது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா தான் வந்து கொண்டு கருதப்படுகிறதும் பார்க்கப்படுறது. அப்ப இந்த யுத்தத்துல வந்து கொண்டு அன்றாடம் வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து கொண்டு பலஸ்தீனத்துல வந்து நடத்துற இந்த யுத்தத்துல இழக்கிற இழப்பு வந்து கொண்டு நாங்க நினைச்சும் பார்க்காத ஒரு இழப்பொன்றை தான் இது இழந்து கொண்டு வந்து வாருது.
ஹமாஸ் அல் கசாம் பிரிகேட்ஸ் போன்ற வந்து கொண்டு இராணுவத்துகளை வந்து இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் இராணுவ வீரர்கள் வந்து கண்டதுமே வந்து அவங்க தலை தெறிக்க வந்து ஓடுற வந்து சில காட்சிகளும் இன்றைக்கு வெளியாக வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட படை வீரர்கள்ல வந்து கொண்டு அநேகமானவங்கள் வந்து காணா பைத்திருக்கிறேன்னு சொல்லி வந்து செய்திகளும் பரவலாக அடிபட்டு கொண்டு வார இந்த நேரத்துல அநேகமான வந்து கொண்டு நேஷனல் மீடியாக்கள் வந்து கருத்தும் வந்து அநேகமானவங்களோட கருத்தும் வந்து எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்டனாக்கா இவங்க கைது செஞ்சு பட்டிருக்கிற வந்து கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் அநேகமா இருக்க ஏண்ட கருத்தும் மதமாய்த்தான் வந்து இருக்கிறது. அப்ப இப்ப நான் உங்களுக்கு வந்து கொண்டு செல்லிருக்கிற இந்த விஷயங்கள் வந்து கொண்டு அடிப்படையில வந்து நம்ப தகுந்த வந்து கொண்டு நியூஸ்களா வந்து கொண்டு எங்களுக்கு கிடைச்ச இந்த அடிப்படையில தான் இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இந்த நியூஸை பத்தின உங்களோட வந்து கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸ்கள் மூலமா எனக்கு அறிவிங்கோ. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இது மாதிரியான செய்திகளோட மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.